தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டை கொண்டாடும் இந்த வேளையில் வடக்கு மாகாண மக்களுக்கு எனது மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பாரம்பரிய சித்திரை புத்தாண்டு புதுப்பித்த ஒற்றுமை மற்றும் நம்பிக்கைக்கான வாய்ப்பையும் குறிக்கின்றது. இந்த பண்டிகை காலம் ஒவ்வொரு வீட்டுக்கும் அமைதி, செழிப்பு, நல்ல ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வருவதாக அமையட்டும். ஒற்றுமை, கலாச்சார நல்லிணக்கம் மற்றும் பரஸ்பர மரியாதை ஆகியவற்றின் உணர்வோடு இந்த பண்டிகையை ஏற்றுக்கொள்வோம். இந்த பண்டிகை நாளில் நமது வளமான கலாச்சார பாரம்பரியத்தை கொண்டாடுவோம். சமூகங்களை ஒன்றிணைக்கும் பிணைப்புகளை வலுப்படுத்துவோம். கடந்த காலங்களில் பின்னடைவை சந்திருந்த சந்தித்திருந்த எமது நாடும் மாகாணமும் மீண்டெழுந்து வரும் இந்த தருணத்தில் புதிய உற்சாகத்துடன் பண்டிகையை கொண்டாடும் நாம் எதிர்காலத்தில் சிறப்பான இலக்கை அடைவதற்காக அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம். அனைவருக்கும் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் நமது டிவியின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.